நான் வணக்கண்ணா, என் பேர் சிவகுமாருங்க. திருமகள் சிற்பக்கலைக்கூடம் உரிமையாளர். அப்பா பேர் வீரபத்திரன், அப்பா தாத்தா பேர் ராமசுப்பாசாரி. தாத்தா வந்து சபரிமலையில் வேலை பார்த்துருக்காரு, அதுக்கு பட்டயம் வச்சுருக்காரு. அப்பா மதுரை மீனாட்சி கோயில் வேலை பார்த்துருக்காரு. அந்த தலைமையில் வந்த கலை கூடம் இது. இது நான் வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக இதில் இந்த இந்த தொழிலில் இருக்கிறேனுங்க. இந்த கலைக்கூடம் எங்கே இருக்குதுன்னா திருமுருகன் பூண்டியில் இருக்குதுங்க. க திட்பத்தொழிலுக்கு நம்ம பேர் வாங்கின இடம் இது. திருமநாத சுவாமி கோயில் பக்கத்தில் மதேஸ்வரர் கோயில் இந்த கலைக்கூடம் இருக்குதுங்க. இது வந்து கல்கத்தா காளி சொல்லி இது ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது எங்கேன்னா பெங்களூர்லேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தாண்டிங்க ஒரு இடத்துலேருந்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா பத்து தலைங்க, பத்து தலைங்க, பத்து கை, பத்து கால் அம்சத்தோடு கேட்டிருக்காங்க. இந்த ஆயுதமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூலம், கெதை, கதுகருவாள், கத்தி, அம்பு வில்லு, அந்த பக்கம் இடம் பார்த்து சங்குங்க, அதுக்கப்புறம் இரத்தச்சட்டி, அரக்கன் தலை, சாட்டை, கிளுகிழுப்பா இந்த அம்சத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் முக்கியமான அம்சம் என்ன, கழுத்தில் பார்த்தீங்கன்னா ப இருபது மனித தலையை வந்து இந்த அம்பாள் வந்து வெட்டி மாலையாக போட்டிருக்குதுங்க. இந்த கீழே படுத்துக்கு சிவன் நினச்சிட்டு இருக்காங்க எல்லாம். இது சிவன் நினச்சிட்டு இருக்காங்க, இது சிவன் இல்லைங்க. சிவன் ரூபத்தில் வந்த அரக்கனை வந்து இந்த அம்மா வதம் செய்கிற மாதிரி கொடுமையான அந்த அமைப்பில் தான் இது செய்யப்பட்டிருக்குது. இது இந்த கல் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சிற்ப சேலை வேலைக்கும் செய்ய போ செய்யும் போது ஊத்துக்குழி தான் கல் எடுப்போம். இந்த கல் ஊத்துக்குழி கிடைக்கலைங்க. அப்போ அந்த கல் கோவையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் ஸ்டாலாக லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அந்த தன்மையில் உள்ள கல்லை வந்து தென்னிலையில் போய் நாங்கள் எடுத்து வந்துருக்கோம். இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கல்லோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது டன்னுங்க. இப்போ இந்த கலைக்கூடத்தில் இந்த சிலையை முடிக்கும் போது என்ன ஃபினிஷிங்க்கு வந்து ஆறு டன் வந்துருக்குதுங்க. இது வந்து என்னோடய தலைமையில் வந்து எட்டு சிற்ப கலைஞர்களை வச்சு இதை நான் வேலையை முடிச்சிருக்கேங்க. நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு பத்து இந்த சிலை வந்து பத்து மணிக்கு வந்து பெங்களூர் கிளம்புதுங்க. இது பார்த்தீங்கன்னா பத்து சிற்பிகளை வச்சு எட்டு சிற்பிகளை வச்சு நாங்கள் நீட்டாக நான் பண்ணியிருக்கோம். நாங்கள் அது கொஞ்சம் நைட்டும் பகல், ஏன்னா எங்களுக்கு டைம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எங்களுக்கு எட்டு மாதம் தான் கொடுத்தாங்க. எட்டு மாதம் வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ வெயிட்டு கல்லில் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணோன்னா கொஞ்சம் டைம் வேணும். ஆனால் அவங்க கொடுத்தது வந்து எங்களுக்கு எட்டு ஏழு எட்டு மாதம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ஆறு மாதத்தில் முடிச்சாச்சுங்க இப்போ. ஏன்னா அந்த டைமிங் சரியாக இருந்துச்சு, அதுக்குள்ளே கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் எல்லா பத்து மூக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மனிதர்களுக்கு மூக்கு தூக்கி போ மூக்குத்தி போடுற மாதிரியே போடல, அதை அந்த மாதிரி நாங்கள் அமை அமை அமைச்சிருக்கோம் நாங்கள். அதுபோக சுவாமிக்கு அவங்க கேட்ட மாதிரி நெக்லஸ், அவங்க என்னென்ன ஆவணம் கேட்டாங்களோ அதெல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள். இங்கே திருமுருகன் பூண்டி வந்து சிற்ப தொழிலுக்கு ரொம்ப பேர் போனவங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சிற்பக்கலைஞர்கள் இருக்காங்க, நூற்றம்பது கலைக்கூடம் இருக்குது. அந்த குடும்பமெல்லாம் செய்ய செய்யுது. இதில் என்னென்ன விஷயம்னா ஒரே கல்லில் வந்து இந்த பெசலாக செய்கிறது பெரிய விஷயம். ஏன்னா சின்ன சிலை வேணால் செஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு அடி ரெண்டு அடியெல்லாம் பண்ணிக்கலாங்க. இந்த பத்தடி இந்த பாஞ்சடியெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனம் தேவை, ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியது இருக்குது. கூட நம்ம நம்ம பக்கத்தில் இருந்து இப்படி அப்படி, ஏன்னா கொஞ்சம் ஆகுச்சுன்னா அடுத்த கல்லை மாற்ற முடியாது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இது ஒன்று தான் நம்ம. இதில் வந்து சின்ன கல் போதுன்னு சொல்லி தூக்கி போட முடியாது. இது பெரிய கல்லுக்கு அந்த கவனமாக இருந்து என்னென்ன பகுதி, ஒரு சின்ன நகம் கூட நம்ம மிஸ் ஆகாமல் போடணும். அதோட கால் பகுதி, அந்த கை பகுதி, அந்த நெக்லஸு, அந்த சுவாமி அவங்க கேட்ட மாதிரி அந்த நாக்கு கணக்கான முறையில் வரணும். அப்புறம் அந்த முகமெல்லாம் ஒரே மாதிரி வரணும். இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம்னா, சுவாமிக்கு பத்து தலையும் ஒரே மாதிரி நாங்கள் முகத்தை அமைச்சிட்டோம். இந்த கழுத்தில் போட்டுக்க தலையை வந்து வித்தியாசம் காட்டணும் இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு தலைக்கும் ஒரு வித்தியாசம் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரே மனிதர்களுக்கு பத்து இருபது தலையை காட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டுங்க ஒவ்வொரு தலையை வித்தியாசமாக காட்டியிருக்கிறோம். இந்த சிலையை அமைச்சதுக்கு வந்து இந்த சிற்பக்கலைஞரோட அத்தனையோட அத்தனை பேர்த்தோட ஆதரவுமே எனக்கு கிடச்சிது. அவங்களோட பாக்கியம், அதுபோல் எங்கள் அப்பா தாத்தா செஞ்ச பாக்கியம் சொல்லலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.